வணக்கம்.
வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு எல்லோ லோட்டஸ் தொலைக்காட்சியில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுக்கும் எல்லோ லோட்டஸ் தொலைக்காட்சியினருக்கும் ஒரு வாழ்த்துக்களையும் நன்றி.
நன்றி ஜேகே. ரொம்ப நாள் ஆச்சு உங்கள்கிட்ட பேசி.
ஆமாம்,
2024 நாடாளுமன்ற தேர்தல் குறித்தே நம்ம பேசுவோம். முதல்ல அதிலிருந்து தொடங்குவோம்.
ஒன்றும் இல்லை. ஐஎன்டிஏ என்கிற பெயரில், இந்தியா என்கிற பெயர் பொருள்பட ஒரு கூட்டணியை வந்து காங்கிரஸ் கட்டமைக்க முற்பட்டது.
ம்
ஆனால் என்னென்னா, எப்பயுமே காங்கிரஸ் வந்து ஒரு திட்டமிடல் இல்லாத கட்சி அல்லது திட்டமிடலுக்கு லாயக்கற்ற கட்சி என்பதை காங்கிரஸ் அடிக்கு ஒரு, இந்த எப்படி சொல்லுவாங்க, மணிக்கு ஒரு முறை மங்குனி அமைச்சர் என்பதை நீங்கள் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறீர்கள் போல, அவங்க அடிக்கடி ஒரு முறை வந்து இதுபோல யுக்திகளை கையாள தெரியாதவர்கள் என்பதை வந்து நிரூபித்து கொண்டே இருப்பார்கள்.
ம் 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 ம்
அவர்கள் செய்யக்கூடிய காமெடிகளில், கோமாளித்தனங்களில் இந்த ஐஎன்டிஏ என்கிற பெயரில் ஏற்படுத்தப்பட்ட கூட்டணியும் ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ அது என்ன திடீர்னு அப்படி ஒரு உடைவு, நிதிஷ் வெளியில் போகிறதுன்றது அது என்ன அங்கே நடக்குது?
சார், வெற்றி எங்கே இருக்க போகுதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ ஜெயிக்கிற பக்கம் போய் நின்றுக்கிறது நமக்கு ஒரு பாதுகாப்புன்னு தான் அனைவரும் நினைப்பாங்க.
ஆ ஆ ம்
இன்னொரு புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு 2 பார்லிமெண்ட் சீட்டு கிடச்சா பரவாயில்ல, 5 பார்லிமெண்ட் சீட்டு கிடச்சா பரவாயில்ல, நமக்கு நிற்கிற இடங்களில் ஒரு உதாரணத்துக்கு 10 இடங்களில் நிற்கிறோம், ஒரு 8 இடங்களில் நம்ம வெல்லக்கூடிய இடங்களில் போய் நிற்போமா, 10க்கு 10 நம்ம தோல்வி உறக்கூடிய இடங்களில் போய் நிற்போமா? அப்போ அனைத்து அரசியல் கட்சியுமே இது அரசியல் சதுரங்க விளையாட்டில் வெற்றியை நோக்கி நகரக்கூடியதாகத்தான் இருக்கும். ஸோ அப்படி வெற்றியை நோக்கி தான் கட்சி நகருது. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்கிறாரு, பஞ்சாபில் கூட்டணி கிடையாது, டெல்லியில் கூட்டணி வச்சுக்கிறோம், இந்தியா முழுக்க நாங்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு தர்றோங்கன்னு சொல்கிறாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்தியா முழுக்க அமைப்பு இருக்கா? அவர் வலுவாக இருக்கக்கூடிய பஞ்சாபில் காங்கிரஸை புறந்தள்ளுறாரு.
ம்
டெல்லியில் வந்து அவர் வலுவாக இருந்தாலும் கூட, ஆனால் டெல்லியில் என்ன சொல்கிறாரு, ஒரு பிஜேபி எதிர்ப்பதற்கு நமக்கு இன்னொரு தடி தேவைப்படுது, அந்த தடியாக வந்து காங்கிரஸை பயன்படுத்துவோம்னு சொல்லி அது அரவிந்த் கெஜ்ரிவாலோட நிலைப்பாடு. மம்தா பானர்ஜி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பாரத பிரதமர் கனவுல இருக்கக்கூடியவங்க.
ம்
ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்து ஒரு வேளை முழுக்கமாக நம்மளோட வெஸ்ட் பெங்கால் முழுக்க நின்று ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா, நாளைக்கு ஏன் நம்ம வந்து பிரதமர் சீட்டை வந்து நம்ம டிமாண்ட் பண்ணக்கூடாது? ஏன்னா காங்கிரஸ் கட்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒற்றை தலைவர் ஒரே பிரதமர் மோடின்னு அறிவித்து டிக்ளேர் பண்ணி நிற்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் பிரதமர் வேட்பாளர் அறிவிப்போம்னு சொன்னது தான் காங்கிரஸ் கட்சியோட முதல் பின்னடைவாக நான் பார்க்குறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்வர் வேட்பாளர் இவர் தான் டிக்ளேர் பண்ணதுக்கப்புறம் அவருக்காக வேலை பார்க்கக்கூடிய கூட்டம் இன்னும் வேகமாக வேலை பார்க்கும். யாருன்னே தெரியாத ஒருத்தருக்காக வேலை பார்க்கணும்னா ஒரு சுணக்கம் இருக்கும். இப்போ மம்தாவுக்கு வந்து என்ன நினைக்கும், நம்ம பிரதமர் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கான கட்சி வேலையை மட்டும் தான் பார்ப்பாங்க தவிர காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு அவங்க வேலை பார்க்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க.
அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன நினைப்பார், நம்ம பிரதமர் ஆகணும், அப்போ நம்ம கொஞ்சம் அதிக சீட்டு எடுத்துருவோம் அப்படின்னு தான் பார்ப்பார்.
ம்
அப்போ உங்களுக்கு தேவைப்படக்கூடிய மெஜாரிட்டியில் நம்ம வந்து காங்கிரஸை ஒட்டி அல்லது காங்கிரஸை விட கொஞ்சம் குறைவான இடத்துக்கு போயிட்டோம்னா காங்கிரஸ் கட்சியை டிமாண்ட் பண்ணி இன்னைக்கு, ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்கு வேறு வழி இல்லை, யாராவது ஒருத்தரை பிரதமராக டிக்ளேர் பண்ண வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ் கட்சி. அப்போ அந்த கட்சி என்ன பண்ணும், நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் பிரதமராக வர்றப்ப நாங்கள் ஆதரிக்கிறோம், அல்லது வெளியிலிருந்து ஆதரவு தர்றோம், இல்லது கேபினெட்டில் வந்து நாங்கள் இந்தந்த கேபினெட்டை எடுத்துக்கிறோம், இந்தந்த கேபினெட்டை உங்களுக்கு தர்றோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு காங்கிரஸ் வரக்கூடும் அப்படிங்கிறதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநில கட்சிகளுடைய பார்வையாக இருக்குது.
ம்
இதுதான் அந்த ஐஎன்டிஏங்கிற பெயர் வச்சக்கூடிய அந்த கூட்டணிக்கான முதல் தோல்வியாக நான் பார்க்குறேன்.
ம் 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 இந்தியா.
இன்னொன்று, இந்த பக்கம் நீங்கள் எடுத்துக்கிங்கன்னா என்டிஏ அலையன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி மிகவும் வலுவாக இருக்குது. இன்றைக்கு இந்தியாவில் அதிகமான மாநிலங்களில் ஆட்சியை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, கோலச்சக்கூடியவங்களாக இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சதன் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா சில மாநிலங்கள் தவிர்த்து ஐஎன்டிஏ கூட்டணி, பாரத பிரதமர் தற்போதைய பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்களுடைய தலைமையிலான அந்த ஐஎன்டிஏ கூட்டணி மிகவும் வலுவாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய சவுத் இந்தியா தவிர நார்த் இந்தியாவில் மிகவும் வலுவான இடங்களில் பல மாநிலங்களில் தங்களுடைய ஆட்சியை வந்து கையில் வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
தென் மாநிலம் கர்நாடகா மற்ற இடங்கள் தவிர்த்து சில தமிழ்நாடு, கேரளா போன்ற இடங்களில், இன்னும் சொல்ல போனால் கூட நம்ம புதுசாக உருவான தெலுங்கானா இது போன்ற இடங்களில் அவங்களுக்கு ஆதரவு இல்லை என்கின்ற நிலைப்பாடை பார்க்குறோம். அப்படி தான் எல்லாரும் அரசியல் நோக்கர்கள் மற்ற எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு உட்பட இந்த சதன் மாநிலங்களில் தற்போது பாஜக வளர்ந்திருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை.
ம்
அவர்கள் அதற்காக பணியாற்றுகிறார்கள், அதற்காக மக்களை சந்திக்கிறார்கள், இளைஞர்களை சந்திக்கிறார்கள், களத்திலே நின்று மக்களோடு மக்களாக அங்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறார்கள்.
ம்.
அப்பொழுது பாரதிய ஜனதா நார்த் இந்தியா கட்சி என்கின்ற பார்வை போய் இன்றைக்கு இந்தியா முழுவதுமான ஒரு சிறு வளர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக தென்னிந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சி முன்பு இருந்ததை விட குறைந்தபட்ச வளர்ச்சியை எட்டி இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. அப்படி தான் நம்ம அதை பார்க்க வேண்டியது.
இப்போ தென்னிந்தியாவில் வந்து வளர்ச்சி எட்டி இருக்கிறது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுடைய நகர்வு தமிழக அளவில் எந்த மாதிரி இருக்கும்?
சரியாக சொல்லணும்னா என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியானது ஒரு 25 இடங்கள் வரைக்கும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே 3 தொகுதிகள் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற அலையன்ஸில் அலையன்ஸ் மாறும் பொழுது இந்த கணிப்புகளும் மாறலாம்.
ம் மாறலாம்ன்றீங்க.
இப்போ பாரதிய ஜனதா தலைமையிலான ஓபிஎஸ், டிடிவி தினகரன், நம்ம தமிழ் மாநில காங்கிரஸ், இன்னும் இருக்கக்கூடிய சில கட்சிகள் பாமக, தேமுதிக, இவர்கள் போன்றவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி அமைத்து களம் காண்கின்ற பொழுது ஒரு 3 தொகுதிகள் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு.
ம் ம்
25 தொகுதிகள் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாய்ப்பை நம்ம எங்கே நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சாதகமாக பார்க்குறோம் அல்லது சாதகமாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்கு வங்கிகள் பல்வேறு வாக்கு வங்கிகளாக பிரிந்து கிடக்கிறது. பல்வேறு அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க, 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து இவ்வளவு இடர்பாடுகளுக்கு முன்னால் பிஜேபி சுமந்து கொண்டும் கூட, ஒரு சுமையை சுமந்து கொண்டும் கூட 60க்கும் மேற்பட்ட தொகுதிகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி தலைமையில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றைக்கு இருந்ததில் திரு இபிஎஸ் அவர்களும் திரு ஓபிஎஸ் அவர்களும் ஒன்றிணைந்திருந்தார்கள். ஸோ இன்றைக்கு அந்த தேர்தலுக்கு பிற்பாடு இபிஎஸ் அவர்கள் ஒரு புறமாக, ஓபிஎஸ் அவர்கள் ஒரு புறமாக, நேற்று 15க்கும் மேற்பட்ட முன்னாள் எம்எல்ஏக்கள் பாரதிய ஜனதாவில் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள், இப்படி பல்வேறு நிகழ்வுகளையும் நம்ம ஆய்வுக்குட்படுத்தும் பொழுது அந்த பழைய 30க்கும் மேற்பட்ட வாக்கு சதவீதம், 30% மேற்பட்ட வாக்கு வங்கி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடம் முழுமையாக இருக்குமா என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. ஏற்கனவே வந்து 2021 இவர்கள் டிடிவி தினகரன் அவர்களை உள்ளே சேர்த்திருந்தார்கள் என்றால் இவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கூட பிரகாசமாக இருந்ததை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் நோக்கர்களும் மறுப்பதற்கில்லை. ஏன்னா வெறும் 2.70% அந்த அளவில் தான் வந்து வெற்றி வித்தியாசம் இருந்தது. தினகரன் அவர்கள் வாங்கிய வாக்கு வங்கி அதை விட கூட தான் இருந்துச்சு. அப்போ தினகரன் அவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்திருந்தால் ஒரு வரலாற்று புரட்சியாக மூன்றாவது முறை கூட எடப்பாடி அவர்களின் தலைமையில் ஒரு ஆட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி எடப்பாடி தலைமையில் ரெண்டாவது முறையான ஆட்சி வந்து வருவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் அந்த வாய்ப்பை எல்லாம் அன்றைக்கு திரு எடப்பாடி அவர்கள் மண்மூடிட்டார்.
ம் ம்
எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக வந்து விட்டேன் என்று சொல்லி மூடிவிட்டார். தற்போது இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சிகளுடைய பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடு இழுபறி என்று செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அப்போ அவங்க வந்து பேச்சுவார்த்தை தொடங்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா காங்கிரஸ் வந்து 14 தொகுதி கேட்குது, திமுக 7 தொகுதியில் நிற்கிது. கடந்த முறை 10 தொகுதி கொடுத்துருக்காங்க, 9 வென்று இருக்காங்க. ஸோ 9க்கு குறைவாக காங்கிரஸ் எப்படி வாங்க சம்மதிப்பாங்கன்றது தெரியல. 2 கம்யூனிஸ்டுகளுக்கு 2 2, விடுதலை சிறுத்தைகளுக்கு 2, இஸ்லாமிய அமைப்புக்கு 1, இப்படி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொகுதி பங்கீடு இருக்கும்.
ம்.
அதில் இழுபறி இருக்கிறது, முன்பின்னாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதையும் தாண்டி தற்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி கட்சிக்கான பேச்சுவார்த்தை குழு அமைத்து விட்டார்கள். தினசரி ஆஃபீஸை திறந்து அவங்களும் உட்கார்ந்துருக்காங்க. பாவம் அந்த டீ கொடுக்குற பையனும், பேப்பர் போடுற பையனும், இந்த பிஸ்கட் வைக்கிறதுக்கு ஒரு பையனும், இந்த அலுவலகத்தினுடைய உதவியாளர்கள் மட்டும்தான் வந்து சேர்றாங்களே தவிர ஒரு கூட்டணி கட்சி கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை போய் பார்க்கறதுக்கு யாரும் இங்கே தயாராக இல்லை.
என்ன காரணம் அதுக்கு?
இல்லை, நம்புவதற்கு தயாரில்லை. திரு எடப்பாடி அவர்கள் வந்து யார் நம்பிக்கைக்குரியவராக இருந்திருக்கிறார்? அவரை முதலிலே அங்கே கூவத்தூரில் என்ன நடந்துச்சுன்னு தெரியும். அதன் பிற்பாடு வந்து சசிகலா அம்மையார் அவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடியினால், அந்த நெருக்கடி காலத்திலும் கூட அந்த அரசாட்சி கவிழ்ந்து விடக்கூடாது, திரும்ப புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி தொடர்ந்து விட வேண்டும் என்பதற்காக அந்த இக்கட்டான சூழலிலும் கூட திரு எடப்பாடி அவர்களை அங்கே வைத்து பதவியேற்க வைத்து விட்டுத்தான் சிறை சென்றார்.
ம் ம்
அப்பேற்பட்ட சூழலில் சிறை சென்ற சில காலங்களிலே அவர்களுக்குள் ஏற்பட்ட உட்கட்சி பிரச்சனையால் அவர் என்னதான் நினச்சிருக்கணும், பதவி கொடுத்தவங்க அவங்களுக்கு லாயல்ட்டியாக இருப்போம் அப்படின்னு கூட நினச்சிருக்கணும்.
ம் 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 ம்
ஒருவேளை தினகரனுக்கும் அவருக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுனால கூட எடப்பாடி வந்து திரு தினகரன் அவர்களை தள்ளி வைத்திருந்தாலும் கூட, ஆனால் லாயல்ட்டியாக யாருக்கு இருந்திருக்கணும்? நமக்கு பதவி கொடுத்துட்டு போயிருந்தவங்க திரு சசிகலா அம்மையாருக்கு இருந்திருக்கணும். ஆனால் ஆட்சி அதிகாரத்திலே உட்கார்ந்ததுக்கப்புறம் ஸ்வீட் பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய பல ஸ்வீட் பாக்ஸ்கள் பகிரப்பட்ட போது ஸ்வீட் பாக்ஸுகள் எல்லாம் அவரை நேரடியாக வந்தடைகின்ற போது அவர் அதிலிருந்து பிறழ்கிறார். முதலிலே தினகரன் அவர்களை ஓரம் கட்டுகிறார். அதன் பிற்பாடு சசிகலா யாரென்றே தெரியாது என்று சொல்லுகிறார். டெல்லியிலே ஒரு பேட்டி கொடுக்கின்ற பொழுது ஒரு பழமொழி சொன்னார், அதை நான் சொல்ல விரும்பலை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும். முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் திரு CV Shanmugam அவர்கள் வந்து அந்த சசிகலா குடும்பத்தினரையே வந்து எப்படி பேசினாருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து எப்படி பேசினார், திரு KP Munisamy வந்து எப்படி பேசினார், இது எல்லாமே வந்து பொதுவெளியில் இருக்கிறதா, நான் அதை புதுசாக மக்களுக்கு எடுத்துக்காட்ட தேவையில்லை. இப்படி தன்னை நம்பி பதவியை கொடுத்திருக்கக்கூடிய திருமதி சசிகலா அவர்களுக்கும் அவர் லாயல்ட்டியாக இல்லை, சரியா இல்லை. அதன் பிற்பாடு தன்னை வழிநடத்தக்கூடியவராக இவர் சொன்னவர், இவர் தான் சொன்னார், எங்களுடைய பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தான் நாங்கள் செயல்படுகிறோம், அவர் தான் எங்களை வழிநடத்துகிறார்னு திரு எடப்பாடி அவர்கள் தான் சொன்னார், நான் சொல்லலை. அனைத்து காணொலிகளும் பொதுவெளியில் இருக்குது.
ம் ம் ம்
அப்படி தன்னுடைய வழிகாட்டிய சொன்னவரையும் வெளியேற்றினார்.
ம்
அதன் பிற்பாடு இங்கே அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பிலே தோல்வியுற வேண்டும் என்று வாக்களித்திருக்கக்கூடிய திரு பன்னீர்செல்வம் அவர்களுடைய கூட்டணியும் ஏற்றுக்கொண்டார். அதன் பிற்பாடு பாரதிய ஜனதா கட்சியோடு நீ நெருங்குகிறாயா நான் நெருங்குகிறேனா, யார் முதலில் நெருங்குவது என்பது போல ஒரு தோற்றத்தில் திரு OPS அவர்களை ஓரம் கட்டிவிட்டு பாரதிய ஜனதாவோடு மிகுந்த நெருக்கம் காட்டினார் எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு இருக்கக்கூடிய டெல்லி தொடர்பு, முன்னாள் நீதிபதிகள், முன்னாள் உடைய அரசு ஊழியர்கள், அதுபோக இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சிக்கு நான் தான் மிகவும் விசுவாசமாக இருப்பேன், OPSஐ விட நான் உங்களுக்கு மிகவும் விசுவாசமாக இருக்கிறேன் என்று சொன்னார். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதய் மின் திட்டம், நீட் தேர்வு, செல்வி ஜெயலலிதா அவர்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களையும் தமிழகத்திற்கு கொண்டு வந்தார். அதற்கெல்லாம் இசைவு தெரிவித்து விட்டு அந்த 4.5 ஆண்டு காலம் ஆட்சியை நிறைவு செய்த பிறகு பாரதிய ஜனதாவோடு சிறு சிறு உரசல்களை, அதாவது மாநில தலைமை திரு அண்ணாமலை அவர்களோடு ஏற்படுவது போல தோற்றத்தை கொண்டு வந்து இன்றைக்கு அவர்களுக்கு நம்பி அந்த 4.5 ஆண்டு காலம் ஆட்சி செய்வதற்கு உதவி புரிந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியையும் புறக்கணித்திருக்கிறார்.
ம் ம்
அப்போ நம்பி வந்தவர்களெல்லாம் தனது தேவை முடிந்த பிறகு உடனே துரத்தி விடுகின்ற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி எந்த அரசியல் கட்சி கூட்டணிக்கு போகும்? எந்த அரசியல் கட்சியும் அங்கு கூட்டணிக்கு செல்வதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் அவர்களிடத்திலே வெற்றி வாய்ப்பு இல்லை என்பதுதான் நம்முடைய கணிப்பு.
இப்போ அவர் அதிமுக எடப்பாடி அவர்கள்ட்ட வெற்றி வாய்ப்பு இல்லை என்பதுதான் உங்களுடைய கணிப்பு என்று சொன்னீங்க. ஆனால் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, அதிமுகவிற்காக எங்கள் கதவு திறந்தே இருக்கும் அப்படின்னு. அது என்ன நோக்கத்துக்காக சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்?
நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. நம்ம 25 தொகுதிகள் வரைக்கும் திமுகவுக்கு சொன்னோம், 3 தொகுதி பாஜகவுக்கு சொன்னோம், அதிமுக தொகுதி நம்ம உறுதிப்படுத்தவே இல்லை.
ம் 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 ம்
ஸோ அப்போ அது பொது வழியில தான் இருக்குது. அப்போ இந்த 3 தொகுதிகள் வெள்ள, இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய ஒரு சிறிய அரசியல் கட்சி நடத்தக்கூடியவர் என்னால் கணிக்க முடிகிறது என்று சொன்னால், இந்தியாவின் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு அமித்ஷா அவர்கள் கணிக்க மாட்டாரா? நமக்கு இந்த இந்த தொகுதிகள் இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழக முன்னேற்ற கழகம் கூட வந்தால் இன்னும் அந்த மீதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு 10 தொகுதிகள் வரைக்கும் நம்ம வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நமக்கு 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பார்கள் என்பது பாரதிய ஜனதாவிற்கு அது ப்ளஸ் பாதுகாப்பு தானே. அந்த வழியிலே அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் எனக்கு தெரிந்து திரு எடப்பாடி அவர்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியை ஏற்படுத்த மாட்டார். எப்படி திருமதி சசிகலா அவர்களை ஓரங்கட்டினாரோ, எப்படி டிடிவி தினகரன் அவர்களை ஓரங்கட்டினாரோ, எப்படி திரு பன்னீர்செல்வம் அவர்களை ஓரங்கட்டினாரோ, அதே போல பாரதிய ஜனதா கட்சி ஓரம் கட்டிவிட்டு இந்தியாவின் தனிப்பெரும் தலைவராக வர வேண்டும் என்று திரு எடப்பாடி அவர்கள் நினைக்கின்றார். அது நடைமுறை சாத்தியத்திற்கு அப்பாற்பட்டது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ அதிமுகவோட மிகப்பெரிய ஓட் பேங்காக இருக்கக்கூடியது முக்குலத்தோர் அமைப்பு, முக்குலத்தோர் சமூக அமைப்பு.
ஆமாம்.
அந்த அமைப்புடைய ஓட்டு இப்போ சசிகலா அம்மையாருக்கு எடப்பாடி செய்த துரோகத்திற்கு பிறகு எப்படி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க எடப்பாடிக்கு?
முக்குலத்தோர் சமுதாய வாக்கு என்பது இன்றைக்கி ஒரு ஆசோலேஷனில் தான் இருக்குது. முக்குலத்தோர் சமுதாய வாக்கு வங்கி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா, இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய முக்குலத்தோர் தலைவர், அதாவது தேவர், மூக்கையா தேவர், வல்லரசு, இது போன்ற பெரும் தலைவர்களுக்கு பிற்பாடு ஆண்டித்தேவர், இப்படி நம்ம அடுக்கிக்கிட்டே வரலாம். ஃபார்வர்ட் பிளாக் தலைவர்களுக்கு பிற்பாடு முக்குலத்தோர் வாக்கு வங்கி சமூகம் என்றைக்கு திராவிட கட்சிகளை நோக்கி நகர்ந்ததோ அன்றைக்கே அது வந்து ஒரு ஸ்திரத்தன்மையற்றதாக போய்விட்டது.
ம் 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 ம்
இப்போ நம்ம என்ன அதில் சொல்ல வர்றோம் அப்படின்னா, முக்குலத்தோர் சமுதாய வாக்கு வங்கி ஓரிடத்தில் அணிதிரண்டு இல்லை.
ம் ம்
கடந்த நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் சட்டமன்ற தேர்தலாகட்டும் அதில் நாம் பார்த்தது அமமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்களின் பின்னால் கணிசமான வாக்கு வங்கிகள் இருந்தது. திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள் இன்று வரை தன்னுடைய அரசு நிலைப்பாடை அறிவிக்கவே இல்லை. ஸோ அரசியல் நிலைப்பாடை அவர் என்றைக்கு அறிவிக்கிறாரோ அதன் பிற்பாடு தான் முக்குலத்தோர் சமுதாயம் அவர் பின்னால் இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிய வரும். ஆனால் திரு டிடிவி தினகரன் அவர்கள் மட்டும் தனித்து களம் கண்ட போதே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பெரும் சேதத்தை உண்டு பண்ணுகின்ற போது, தற்போது திரு ஓபிஎஸ் அவர்களும் தனித்து களம் காணுகின்ற போது நிச்சயமாக முக்குலத்தோர் வாக்கு வங்கியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வாக்கு சேதத்தை ஏற்படுத்தும் என்பது என்னுடைய நம்பிக்கை.
ஆனால் இந்த வாக்கு எங்கு செல்ல போகிறது என்பதுதான் நமக்கான இருக்கக்கூடிய சிக்கல்.
ம் ம்.
இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர், வளர்ந்து வர கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, இந்த இரு கட்சிகளுக்கும் அவர்கள் வாக்காளராக மாறிவிட்டால் ஒருபோதும் அவர்கள் திரும்ப மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்காளர்களாக மாற மாட்டார்கள்.
ஓ, அப்படி சொல்கிறீங்களா? ஆ ஆ.
நிச்சயமா இப்போ நம்ம வந்து திமுக இருந்து ஒருத்தர் மாறி அதிமுக வந்துட்டாருன்னா அவர் மறுபடியும் போய் திமுக ஓட்டு போட போறாரா?
ம்
பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒருத்தர் வெளியேறி காங்கிரஸ்ல போயிட்டாருன்னா மீண்டும் அவர் போய் காங்கிரஸ் ஓட்டு போட போறாரா? அப்படி தான் இருக்கக்கூடிய அமைப்பு, தான் எப்பயுமே ஓட்டு போடக்கூடிய ஒரு அமைப்பிலிருந்து கட்டமைப்பிலிருந்து வேற கட்டமைப்புக்கு நம்ம மாறுறப்ப என்ன ஆகும்னா நம்ம அதை பழக்கப்படுத்திக்கிற போறோம். அவர்கள் பேசுவது சரியாக தோன்றும், அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் சரியாக தோன்றும், அவர்களை பின்பற்ற தொடங்கி விடுவோம், நாம் அங்கே அடைக்கலமாகி விடுவோம். இப்போ திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஒரு குக்கர் என்கின்ற ஒரு சின்னம் இருக்கிறது. திரு ஓபிஎஸ் அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் ரெட்டலை எனக்கு கிடைத்து விடும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ரெட்டலை தற்போது ஈரோடு இடைத்தேர்தலுக்கான தற்காலிக முடிவாக திரு எடப்பாடிகிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஈரோடு இடைத்தேர்தல் முடிந்த பின்னாடி ரெட்டலை சின்னம் யாருக்குங்கிற முடிவு இன்னும் வரல, அறிவிக்கல.
ஆமாம் ஆமாம். என்ன
தேர்தல் ஆணையம் வந்து இவருக்கு தான் அவருக்கு தான் அறிவிக்கல. ஆனால் பொதுவெளியிலே மற்ற அரசியல் நோக்கர்கள், சமூக பார்வையாளர்கள் சொல்லக்கூடியது ஒரு 90க்கு மேற்பட்ட சதவீதத்தினர் பொதுக்குழு உறுப்பினர்கள் திரு எடப்பாடி அவர்களிடத்தில் இருக்கிறார். கட்சி வந்து 90% மேலே அவர்கிட்ட தான் போயிருச்சு, ஒரு 10% திரு ஓபிஎஸ் அவர்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். போன முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பை இழந்தது எத்தனை சதவீதம்? வெறும் 2.70% இழந்திருக்கு.
ஆமாம்
ஆனால் இன்ற முறை திரு பன்னீர் அவர்களால் 10% வந்து அதில் இழப்பு ஏற்படும் அப்படின்னா அந்த இழப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான இழப்பு தானே.
ஆமாம்.
இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக ஒரு கூட்டணி அமைச்சு கூட களம் காண்றாங்க.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த கூட்டணிகளை யாராக இருந்தாங்களோ அவங்கள பூரா வச்சு களம் காண்றாங்க. இப்படி இருக்க சூழல்ல பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் திரு ஓபிஎஸ், திரு டிடிவி, திரு ஜி.கே. வாசன், திரு அன்புமணி ராமதாஸ் இது போன்ற கூட்டணிகளை ஏற்படுத்தினாலும் கூட இவர்களெல்லாம் வாக்கு வங்கியை பிரிப்பார்கள். இப்போ தமிழகத்திலே சொல்லக்கூடியது மும்முனை போட்டி என்று சொல்கிறார்கள். எனக்கு தெரிந்து 4 முனை போட்டி.
எப்படி சொல்கிறீங்க? நாம் தமிழ்.
அசைக்க முடியாத சக்தியாக அண்ணன் சீமான் இருக்கிறார்.
ஓ.
அவரை நாம் தவிர்த்து விட்டு பேச முடியாது. தமிழக அரசியலில் இன்றைக்கு தவிர்க்க முடியாத சக்தி அண்ணன் சீமான். நமக்கு அவருக்கும் 1000 கருத்து முரண்பாடு இருக்கு, கருத்து விமர்சனங்கள் இருக்கு. ஆனால் இருக்கக்கூடியவர்கள் யார் நல்லவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது அண்ணன் சீமானும் களத்தில் நிற்கிறார்.
ம்
திரு இன்றைக்கு ஆளுமையாக வளர்ந்திருக்கக்கூடியவர், போலீஸ் அதிகாரி, இளைஞர்களிடத்தில் ரொம்ப நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார். இளைஞர்களால் போற்றப்படக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களும் களத்தில் நிற்கிறார். இதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது.
ம் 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 ம்
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பார்த்திங்கன்னா கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் வந்து தனிச்சு நின்னதே இல்லை. ஸோ அவர்கள் ஒரு வலுவான கூட்டமைப்பை எப்பயாவது ஒரு கூட்டணி தேடி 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 தான் சின்ன சின்ன கட்சிகளை கூட பிடிச்சி விடாமல் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி இன்றைக்கு திமுகவில் மிஸ் ஆகுது.
ம்
திரு கலைஞர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஜாதி கட்சி தற்போது தேவைன்னா 5 சீட்டு கூட கொடுப்பார்.
ம்.
தேவையில்லைன்னா அவங்க கட்சியை மூணாக உடைப்பார். இது அவருடைய அரசியல் ராஜதந்திரம்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. நம்ம அது வந்து சமூகத்துக்கு செய்யக்கூடிய துரோகம் நம்ம சொல்லிக்கிறோம். முக்குலத்தோர் அமைப்புகளை கூட தமிழ்நாடு தேவர் பேரவை உட்பட பல்வேறு அமைப்புகளை உடைத்ததில் திரு கலைஞர் அவர்களின் பங்கு நிறைய இருக்கிறது. அப்படி அவங்க ராஜதந்திரம் சொல்லுவாங்க, நம்ம சமூக துரோகம்னு சொல்லுவோம். இப்படி இருக்கக்கூடிய அந்த தேர்தல் களச்சூழல்களை நிலவரங்களை தெரிந்திருக்கக்கூடியவராக இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் இருப்பதாக நான் கருதவில்லை.
ம்
திரு முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களிடத்தில் சொல்லக்கூடிய அத்தனையுமே நீங்கள் பொற்கால ஆட்சி செய்கிறீர்கள், ராஜராஜ சோழன் ஆட்சியை விட உங்கள் ஆட்சி சிறந்ததாக இருக்கிறது, நீங்கள் வலுவான கட்டமைப்போடு இருக்கிறீர்கள், நாம் தான் 40க்கு 40 வெல்லப்போகிறோம் என்கின்ற செய்தியை மட்டும்தான் முதல்வருக்கு சொல்வதாக நான் நினைக்கின்றேன். அவர் உடன் இருப்பவர்கள் இருக்கக்கூடிய கள நிலவரத்தை சொல்லாமல் துதிபாடிகளாக இருக்கிறார்கள் என்பது என்னுடைய கருத்து.
ம் ம் ம்
அப்படி இருக்கின்ற பொழுது திமுக அங்கு இழக்கக்கூடிய அல்லது திமுகவினுடைய பின்னடைவை பாரதிய ஜனதா கைப்பற்றுவதற்கு தயாராக இருக்கிறது. ஏனென்றால் நாம் தமிழர் அண்ணன் சீமான் தனித்து தான் களம் காண்கிறார். அவர் வாக்கு வங்கியை உயர்த்தி காட்டலாமே தவிர வெற்றி வாய்ப்பு என்பது அவருக்கு இந்த தேர்தலிலும் சாத்தியப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
ஆமாம்.
சட்டமன்ற தேர்தலில் கூட குறைந்தபட்சம் நாம் வெற்றி வாய்ப்பை எதிர்பார்க்கலாம். இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு நாம் தமிழருக்கு எதிர்பார்க்க முடியாது.
ஆனால் கணிசமான அளவுக்கு ஓட்டு பிரியும் நினைக்கிறேன் அவரால்.
பிரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கும் பிரிகின்ற பொழுது இங்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு 2 பங்கு வாக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வருகிறது. ஒன்று அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய வாக்கு, மற்றொன்று திரு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வாக்கு. இது இரண்டும் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் திசை திரும்பினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய பலத்தை இழக்கும். தன்னுடைய பலத்தை இழக்குகின்ற இடத்திலே நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு வந்து திமுகவுக்கு பிரகாசமாக இருக்கும். இன்னும் காலங்கள் இருக்கிறது, தேர்தல் நகரட்டும், நம்ம அதை கணிப்பை மாற்றி சொல்லலாம்.
ஆமாம். இன்னும் எனக்கு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று பாக்கி இருக்குது. நான் ரொம்ப வெளிப்படையாக உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். முக்குலத்தோர் சாதி ஓட்டு யாருக்கு விழுகும்? எடப்பாடிக்கா, டிடிவி தினகரனுக்கா, இல்லை சசிகலா அம்மையாருக்கா? ஆனால் நான் அப்படி கேட்குறேன்.
சார், இப்போ முக்குலத்தோர் வாக்கு வங்கி இப்போ நீங்கள் இப்போ கேட்குறீங்க இந்த கேள்வி.
ஏன்னா அதிமுகவுடைய.
இதுக்கு முன்னாடி முக்குலத்தோர்கள் 2 கட்சியில் இருந்தாங்கல்ல, அதிமுக இருந்தாங்க, திமுக இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த கேள்வி உங்களுக்கு எழுந்ததா? எழலை.
இல்லை.
ஏன்னா முக்குலத்தோர் ஓட்டு ஏடிஎம்கேக்கு விழுகும், திமுகவுக்கு விழுகும்.
ம்.
அதுபோல் இன்றைக்கு வந்து முக்குலத்தோர் ஓட்டுங்கிறது ஏடிஎம்கேக்கு விழுகும், திமுகவுக்கு விழுகும், பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு விழுகும்.
ஓ, அப்படி 3 பேத்துக்குமே ம்.
ஸ்பிளிட் ஆகுது. இது ஒரு வகையில் முக்குலத்தோருக்கு மிக ஆபத்தான விஷயம்.
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன், உங்களுடைய சமூகம் முக்குலத்தோர் சமூகம் அதிமுகவை தான் மிகப்பெரிய ஆதரிச்சு. காரணம் வந்து அம்மா சசிகலா அம்மையார் இருந்தாங்க. இது எங்களுடைய கட்சி.
சரி, இல்லை இல்லை இல்லை, இந்த இடத்துல நான் மாறுபடுறேன். அம்மா திருமதி சசிகலா அவர்களுக்காக மட்டுமே முக்குலத்தோர் சமுதாயம் ஒருபோதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பின் நிற்கவில்லை. எம்ஜிஆர் சந்தித்த முதல் இடைத்தேர்தலிலே திண்டுக்கல்லில் வெற்றி பெற்ற போது அம்மா சசிகலா அவர்கள் கூட இல்லை.
அன்றைக்கு இருந்து மாயத்தேவர் நின்னாரா?
ஆமாம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெட்டலையை தேர்ந்தெடுத்தாரா? வெற்றி பெற்றாரா? ஸோ முதன் முதலாக வேட்பாளர், முதன் முதலான சின்னம் அன்றைக்கு ரெட்டலை என்பது சுயேட்சை சின்னமாகத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒதுக்கப்பட்ட சின்னமாக அது இல்லை. ஸோ மாயத்தேவர் அவர்கள் தான் அந்த சின்னம் எனக்கு பிடிச்சிருக்கு, நம்ம ஓட்டுக்கு ரெண்டு விரலை காமிச்சு கேட்கலாம், ரெட்டலை என்பது ஒரு பச்சையா இருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய விருப்பத்தின் பேர் தான் அந்த சின்னம் தேர்ந்தெடுக்கப்பட்டதாகத்தான் நம்ம அறிகிறோம். அப்படி அன்றைக்கு வந்து அம்மா சசிகலா அவர்கள் கூட இல்லை. சசிகலா அம்மா கூட இல்லாதப்பவே எம்ஜிஆர் பக்கம் நின்றவர்கள் தான் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தினர். அந்த ஒரு மாயை பிம்பத்தை சசிகலா அம்மா அவர்களுடைய வருகைக்கு பின்பாடு தான் முக்குலத்தோர் சமுதாயம் பூரா அவங்க பின்னாடி போச்சு. முக்குலத்தோர் சமுதாயத்தில் யாரை வளர்த்திருக்கிறார்? சசிகலா அவர்களோ சசிகலா அவர்கள் சார்ந்த குடும்பத்தினரோ யாரை வளர்த்திருக்கிறார்கள்? ஐயா திரு எம்.என். நடராஜன் அவர்கள் கூட திருமாவளவன் அவர்களுடைய வளர்ச்சியில் கூட எம்.என். நடராஜன் அவர்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய ஐயா சேதுராமன் அவர்களையோ ஐயா வாண்டையார் அவர்களையோ இன்னும் இருக்கக்கூடிய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியையோ அல்லது தேவர் சமுதாயம் சார்ந்த அமைப்புகளையோ என்றைக்கும் சசிகலா குடும்பமோ அல்லது அவர்கள் சார்ந்திருக்கக்கூடியவர்களோ வளர்த்து விட்டதில்லை. அவர்கள் தங்களை முக்குலத்தோர் பிரதிநிதிகளாக அடையாளப்படுத்தி கொண்டார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மையை தவிர ஒருபோதும் சசிகலா அவர்கள் குடும்பத்திற்காக முக்குலத்தோர்கள் அங்கு நின்றதில்லை. இதுதான் உண்மை. ஆனால் அதன் பிற்பாடு இங்கு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு முறைவாசல் செய்து தங்களுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்தி கொண்டார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களாகட்டும், இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும், முக்குலத்தை சார்ந்தவர்கள் யாரும் நான் சசிகலாவை போய் பார்த்து சீட்டு வாங்கலை, திரு டிடிவி தினகரனை நான் பார்த்து சீட்டு வாங்கலை, அல்லது நம்மளுடைய திவாகரன் அவர்களை பார்த்து நான் சீட்டு வாங்கலை அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம் ம்
இல்லை. இது எல்லாமே அவர்களுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தப்பட்டதை தவிர இந்த சமூகத்திற்கு ஒருபோதும் பயன்பட்டதில்லை என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
ம் ம். ஆக இந்த தேர்தலில் வந்து முக்குலத்தோர் ஓட்டு வங்கி என்பது
இந்த தேர்தலில் முக்குலத்தோர் சமூக மக்களுக்கு நான் சொல்வது, மிகப்பெரிய விழிப்புணர்வோடு நாம் இருக்க வேண்டும்.
ம்
அமைகின்ற கூட்டணியை பொறுத்து நாம் யாரை ஆதரிக்க வேண்டும், யாரை புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற இடத்தில் நாம் வர வேண்டும்.
ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேவர் கட்சி போலவும், திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தேவரணத்திற்கு எதிரான கட்சிகள் போலவும் சித்தரிக்கப்பட்டு இதுவரைக்கும் வாக்கு வங்கி அப்படி தான் செலுத்தியிருக்கோம், அப்படி தான் போயிருக்கு. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ திராவிட முன்னேற்ற கழகமோ கடந்த 60 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்க போதும் கூட நீண்ட நாள் கோரிக்கையான வெறும் விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஐயா பெயர் வைக்கணும்னு சொன்னோம், நடக்கலை. மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திற்கு மாமன்னர்கள் மருது சகோதரருடைய பெயர் வைக்கணும்னு சொன்னோம், நடக்கலை.
ம்
சிவகங்கை சீமையில வேலுநாச்சியாருக்கு மிகப்பெரிய சிலை எழுப்பணும்னு சொன்னோம், ஆனால் பேருக்கு மணிமண்டபத்தை கட்டினாங்க. சிவகங்கை சீமையில அந்த அரசாண்டு இருக்கக்கூடிய மன்னர்களான மருது சகோதரர்களுக்கு சிலை வைங்கன்னு சொன்னோம், இதுவரைக்கும் இல்லை. சென்னையில் சிலை வைக்க அனுமதி தந்த இந்த அரசாங்கம் சிவகங்கையில் தராதெல்லாம் உள்ளரசியல் இருக்கு. ஏன்னா மண்ணின் மைந்தர்கள் மண்ணிலே எழுச்சி பெற்றுவிட்டால் நமக்கு சிக்கல் என்பதை திராவிட கட்சிகள் யோசிக்கின்றன.
ஆனால் அப்படி இருந்தாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு பாதுகாப்பாக இந்த சமூக மக்கள் உணர்ந்தார்கள். அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு துண்டாடப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற சூழலிலே நாம் யாரை ஆதரிக்க வேண்டும் என்பது நாடாளுமன்ற தேர்தலிலே வருகின்ற கூட்டணியை பொறுத்து நாம் எடப்பாடிக்கு பாடம் புகட்ட வேண்டுமா, திரு பன்னீர் அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் அனைவருமே புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் வாக்களித்து விட்டு சென்று விடுவீர்கள். ஆனால் உங்கள் தலைமுறை இங்கு வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கான தகுதியான தலைவர்களிடத்திலே நாம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து விட வேண்டும். நம் சமூகம் மீண்டும் இதிலே பின்னடைவு ஏற்பட்டால் 200 ஆண்டுகளுக்கு கள்ளர், மறவர், அகமுடையார் என்று சொல்லக்கூடிய 3 சமூகமும் பின்னோக்கி தள்ளப்படும். இந்த நேரத்தில் நான் ஒன்று தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். கள்ளர் என்று தனியாக பேசுபவரும் சரி, மறவர் என்று தனியாக பேசுபவரும் சரி, அகமுடையார் என்று தனியாக பேசுபவரும் சரி, எத்தனை ஆண்டு காலம் இந்த மண்ணிலே வாழ்ந்துவிடப் போகிறார்கள்? அவர்கள் வீழ்ந்து விடத்தான் போகிறார்கள். ஆனால் கள்ளருடைய சந்ததிகளும் மறவருடைய சந்ததிகளும் அகமுடையாருடைய சந்ததிகளும் இங்கு வாழ்ந்துதான் ஆக வேண்டும். நம் சமுதாயத்திற்கான அரசியலை முன்னெடுப்பதற்கு சரியான தருணம், நாம் காத்திருந்து முடிவெடுப்போம் என்றுதான் என்னுடைய முடிவை சொல்லுகிறேன்.
நல்ல விஷயம். இப்போ நீங்கள் முதல் கட்டமாக நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி நிறையா விஷயங்களை பேசியிருக்கோம். நீ வர்ற நேரம் நாட்களில் வந்து உங்கள்கிட்ட நான் நிறைய பேசுவேன். முதல் கட்டமாக உங்கள்கிட்ட இருந்து இந்த தகவல் மிக்க வாங்கியதற்கு மிக்க நன்றி. நீங்களும் என்னோட பேசுனீங்க.
இந்த ஒரு சரியான சூழலில் ஒரு நாடாளுமன்ற தேர்தலின் பொறுத்து முக்குலத்தோர் மக்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று சொல்லி நான் கருத்து கூறுவதற்கு வாய்ப்பளித்திருக்கக்கூடிய எல்லோ லோட்டஸ் தொலைக்காட்சிக்கு நன்றி.
மிக்க நன்றி சார்.